வருவதில்லை. மீதம் இருக்கும் அந்த நெய்யை கிணற்றிலே ஊற்றுகிறார்கள், அதிலும் ஈ வருவதில்லை, எறும்பு வருவதில்லை. அதுபோல எல்லா இடத்துலையும் பாருங்க, கும்பகோணம் பக்கத்துல தேனுறிஞ்சி பிள்ளையார்னு திருப்புறம்பயம், அந்த கோவில் தேனுறிஞ்சி பிள்ளையார் தலையில குடம் குடமா தேன் ஊத்துனா கூட ஒரு துளி வெளியில் வருவதில்லை. இன்று வரை எல்லா விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்துவிட்டு கண்டே பிடிக்க முடியல. என்ன உங்க விஞ்ஞானம்? கள்ளழகர் கோயில் இருக்கு, அழகர் கோவில் மேலே நூபுரகங்கை ராக்காச்சி தீர்த்தம் எங்க இருந்து உற்பத்தி ஆகுதுன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா. ஆ.
ஆனா புராணம் சொல்லுது, என் பாட்டன் மகாவிஷ்ணுடைய திருப்பாதத்தை அபிஷேக நீரால் அபிஷேகம் செய்யும் பொழுது எங்க அப்பா பிரம்மா அதிலிருந்து சிந்திய நீர்தான் என்று புராணம் சொல்லுது.
ஓ, அது சரி.
நம்ப மறுக்கிறான். சில விஷயத்தை நம்புறதுக்கு மனசு ஏற்கல. இப்படி எண்ணற்ற ஆலயங்கள் இந்த நாட்டில் இருக்கிறது. இன்னும் போறீங்கன்னா பங்கனப்பள்ளின்னு ஒரு ஊர் ஆந்திராவில், பானகரர் நரசிம்மர்னு பேரு. அந்த நரசிம்மர் உருவத்திலே ஒரு கோடு போலதான் வாய் இருக்குமா. இருபத்தி நான்கு மணி நேரமும் பானகம் கரைச்சிக்கிட்டே இருக்காங்க. கரைக்கிற இடத்துல ஈ வராதான், அடுத்த இடத்துல மாத்தி வச்சா ஈ வந்துடும். ஒரு அண்டா கரைச்சி நரசிம்மருக்கு வாயில ஊத்துனா அரை அண்டா தான் போகுமா, மீதம் போறது இல்லை. அதுக்கு மேல ஊத்துனா வெளியில வந்துருமா. அது அண்டாவில ஊத்துனதா அப்படின்னு பார்த்தா ஒரு குவளையில ஊத்துனா கூட அரை குவளை தான் உள்ள போகுமா, மீதம் போகாது.
அது சரி.
இந்த மகத்துவம் இன்னைக்கு இருக்கே, சொல்ல முடியலையே. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஆன்மீக பூமி இயற்கை பஞ்சபூதங்களால் ஆனது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் சேர்ந்ததுதான் இந்த உலகம். அந்த ஐந்தையும் மதித்து வாழ்வது நமது கடமை. ஆக நாளைய தலைமுறைக்கு நல்ல சிந்தனையை, நல்ல செயலை, நல்ல நடத்தையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார் சுத்தானந்த பாரதியார். ஆகினாலே இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக எண்ணற்ற தியாகிகள் உயிர் விட்டதற்கு உழைத்துக் கொண்டும் இருக்கிறார்கள். ஆகினாலே அந்த ஆன்மீகம் மிக சிறந்தது. ஆன்மீகத்தின் வாயிலாக நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, தூக்கணாங்குருவின்னு ஒரு குருவி இருக்கா?
ஆமா,
தூக்கணாங்குருவி கூடு பார்த்திருக்கீங்களா?
நல்லா பார்த்திருக்கான்.
ரொம்ப நேர்த்தியா கட்டுமா.
ஆமா,
அதுலயே ஆண் குருவி தான் கூடு கட்டும், பெண் குருவி கூடு கட்டாதான்.
அது சரி.
ஆண் குருவி கூடு கட்டிக்கிட்டு இருக்கையில பெண் குருவியை கூட்டியாந்து காட்டும், வீடு நல்லா இருக்கா பாருன்னு.
ஆமா போ.
அந்த அம்மா பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா குடும்பம் குடியிருக்க முடியாது, வேற வீடு தான் கட்டணும்.
ஆமா
இன்னைக்கு வீடு பார்க்குறவங்க வாடகைக்கு ஆம்பளையால அலைஞ்சு திரிஞ்சு பார்க்கணும்.
ஆமா,
மனைவி வந்து பார்த்துட்டு இங்க அது சரியில்லை இது சரியில்லை வேற வீடு பாரியான்னா பார்த்துட்டே ஆகணும்.
பார்த்துதான் ஆகணும்.
நடக்குதா இல்லையா?
ஆமா
அப்ப தூக்கணாங்குருவி கூடு கட்டின உடனே பனையில தான் கூடு கட்டும். ஆண்மனையில் பனை மரத்துல கூடு கட்டும் போது கீழே ஒரு அறை, மேல ஒரு மேல் மாடி.
ஆமா.
மேல் மாடியில பிள்ளைகள் தங்க, மேல் மாடியில தானும் உதவியாளர் தங்க, துணையும் தங்க, கீழே பிள்ளைகள் தங்க.
ஆ, அது சரி.
வீடு கட்டியாச்சு, படுக்கிறதுக்கு மெத்த வேணுமே, பஞ்சு கொண்டாந்து வைக்குமா.
ஆ, ஆஹா.
பஞ்சு வச்சதோட இருக்காது, வீடு கட்டியாச்சு விளக்கு வேணுமே, மின்மினி பூச்சியை கொண்டு வந்து களிமண் கொண்டு வந்து அதுல ஒட்ட வச்சு வைக்குமா.
ஆமா. ஓ.
அப்படி மகத்துவம் வாய்ந்த அறிவு படைத்த அறிவு படைத்தது நாலு அறிவு படைத்த தூக்கணாங்குருவின்னு சொல்றோம். ஆனால் அதுக்கு மேல இன்னொன்னு செய்யும் பாருங்க, மழை காலம் வந்தா குளிரும், வெயில் காலம் வந்தா சுடும், தட்பவெப்ப நிலை சரியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாலு கல் அந்த கூட்டுக்குள்ள கிடக்கும்.
ஆ.
பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த கல்லுக்கு பேர் சந்திரகாந்த கல்.
ஆ.
இன்னைக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த கல்லை வைத்திருக்கிறாராம் அரசேந்திர சோழன் கட்டிய கோவில். காரணம், லிங்க சூடேறக்கூடாது என்பதற்காக அந்த கல்லு. அந்த கல்லுல இருந்து ஒரு நிமிடத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி விழுமா.
ஒரு நிமிடத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி விழும். ஒருவேளை வெயில் காலம் வந்துருச்சுங்கிறதுக்காக ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு சொட்டாகவோ, குளிர்காலம் வந்துருச்சுங்கிறதுக்காக ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு சொட்டாக மாறியது இல்லை. இன்று வரை சரியாக இருக்கு என்றால் இந்த தொழில்நுட்பத்தை, விஞ்ஞானத்தை முன்னோர்கள் முந்தையே கணித்திருக்கிறார்கள் என்றால் இந்த மகத்துவத்தை, இந்த தமிழனுடைய அறிவை என்னவென்று சொல்வது? சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு உயர்ந்த சிந்தனையும் செயலும் இருந்திருக்கிறது இந்த நாட்டில். இன்னமும் தென்காசி போனா தெரியும், காசி விஸ்வநாதர் கோயில் ராஜ கோபுரத்துல கால் வச்ச உடனே காத்து நம்மளை வெளியில தள்ளும், மீறி உள்ள போனோம்னா காத்து உள்ளே தள்ளும். அந்த அளவுக்கு ஒரு சுழற்சியை அந்த இடத்துல ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அந்த கோபுரத்தின் வாயிலாக. கோபுரத்தை கட்டியவர்கள் பாண்டிய மன்னர்கள் ஆயிரத்தி எண்ணூறுகளிலே. காற்று வருவது ஆயிரங்காவு ஆரியங்காவு கணவாய் வழியாக பொதிகை மலைச்சாரல் வழியாக வருகிறது. அந்த காற்றை தடுத்து நிறுத்தி கட்டப்பட்ட கோபுரம். என்ன சொல்லுது இந்த கதை? இயற்கையே மாற்றி அமைக்கிற வல்லமையும் அறிவும் திறனும் தமிழனுக்கு இருந்ததென்றால் இதை விட என்ன சொல்ல தமிழனுடைய பெருமை. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த நாட்டில் இவ்வளவு பெருமை இருக்கும் இந்த இடத்திலே. ஆகினால் நல்லதை விதைப்போம், நல்லதை அறுவடை செய்வோம். தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி கலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி பேர்வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறா வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணைகள் வந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போ செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி மணமேல்பட்டி மக்களெல்லாம் என்றும் என் இதய கனி. நல்லா இருக்கோம் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழை மக்கள் வாழ்வு முன்னேறு.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
ஏடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அறிஞர் அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு தேய்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பாடுபட்டு பேராசையால வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையான வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு.
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நாடு முன்னேறு.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் மனது பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதையோ இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வான போல வீரனுக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லாயிருக்கோணும்,
நாடு முன்னேறே.
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. நன்றி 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 நன்றி. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான் கடலூர் மாவட்டம் மருதூரிலே பிறக்கிறார். கருணீகர் மரபிலே. வள்ளலாருக்கு வயசு ஏழு இருக்கும் போது அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல்.
சரி. ம்.
அண்ணன் தம்பியை கூப்பிட்டு சொல்றாரு, ராமலிங்கம் சோமு செட்டியார் வீட்டுல பிரசங்கம், நீ போய் ஐயா அங்க கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வந்துரு.
ம். ம்.
தன் அண்ணன் எங்கன்னு கேட்டாருன்னா உடம்பு சரியில்லை, காய்ச்சல், தகவல் சொல்லிருன்னு அனுப்புனார்.
சரி.
வள்ளலார் அங்க போனாரு, வயசு ஏழு.
சரி.
செட்டியார் கேட்கிறார், என்னையா நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க அண்ணன் வரலையான்னு.
ம்.
அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், என்னை வர சொன்னாருன்னு அவர் சொன்னாரு.
சரி.
செட்டியாருக்கு கோவம் வந்துருச்சு. இதெல்லாம் முன்னாலே சொல்றது இல்லையா, ஏற்கனவே சொல்லிட்டா வேற ஏற்பாடு பண்ணிருப்பேன், இப்போ வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு.
மறதி. ஆ. ம்.
இப்ப வள்ளலார் கேட்டார், வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்க வாசகர் சொன்னது போல வயசானாலும் சில பேருக்கு கோபம் குறையிறது இல்லை.
அது வந்து உ- உடன் பிறந்தது.
பிறவி கோணம், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்த நடை நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும்.
ஆ.
ஆனாலும் செட்டியாரை பார்த்து வள்ளலார் கேட்டார், செட்டியார் ஐயா காய்ச்சல் என்ன எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, நாங்க உங்களுக்கு தகவல் சொல்லன்னார்.
அது வாஸ்தவம் தானே.
அவர் ஒன்றும் சொல்ல முடியல, வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் வேணா பெரிய புராணம் படிக்க வான்னாரு, படிங்கன்னாரு.
சரி.
ஒரு மணி நேரம் பெரிய புராணம் படிச்ச உடனே சந்தோஷப்பட்டு செட்டியார் சொன்னார், வரும்போது நடந்து வந்தீங்க, போகும்போது நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்கன்னு சாரட்டு வண்டியில வள்ளலாரை ஏத்தி கொஞ்சம் கொஞ்சமா பணம் கொடுத்தாராம் சன்மானமா.
ம். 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 ஓஹோ, எவ்வளவு?
கொஞ்சமா தான், பத்து ரூபா பதினஞ்சு ஒரு சாக்குல கட்டி கொடுத்தாராம்.
கொஞ்சமா? எவ்வளவுங்க? எது சாக்கில கட்டியா?
சாக்கிலே பணம் கட்டிருக்காருன்னா அவர் எவ்வளவு கோடீஸ்வரரா இருந்திருக்கணும். சரி, அவர் கோடீஸ்வரர்னா அந்த ஊர் எவ்வளவு கோடீஸ்வர ஊரா இருந்திருக்கணும்.
ஏங்க? ஆமா.
சரி, இந்த ஊரு கோடீஸ்வர ஊர்னா அந்த நாடு எவ்வளவு வளமையா இருந்திருக்கணும்.
ஆ, ஆ, நம்ம அதைத்தான் சொல்றேன்.
எந்த நாடு? நம்ம இந்தியா தான். இந்தியா அவ்வளவு வளமையா செல்வ செழிப்போடு இருந்திருக்கு, இருக்கு. ஆனால் இன்னைக்கு தான் இந்தியா நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காங்க. எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல, நமக்கு தேவையில்லை, அது பெரிய இடத்து புல்லாப்பு அரமணை கோழி முட்டை.
என்ன காரணம்?
இந்தியா நூத்தி ஐம்பது லட்சம் கோடி, தமிழ்நாடு பத்து லட்சம் கோடி.
ஆ. ம். கோடி.
ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
பகவானே பகவானே.
ஒன்னும் நமக்கு எதுக்கு என்ன சொல்றது? வள்ளலார் என்ன பண்ணார் தெரியுமா?
ம்.
ஒரு மூட்டை பணத்தையும் போற வழியில பாலும் கிணத்துல தூக்கி போட்டு போயிட்டாராம்.
ஒரு மூட்டை பணம் தெரியுமா?
பணத்தை யாராவது கீழே போட மனசு வருமா? இப்போ எல்லாம் பெரிய பெரிய கோடி திடீர் திடீர் பணக்காரர் இருக்காங்க இல்ல, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்ன பண்றேன்?
அம்மா
பணத்தை மூட்டையா கட்டி ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், நெருப்பு வச்சு கொளுத்துறேன், பிணவரையிலெல்லாம் பணம் வைக்கிறேன்.
பொறுத்துறாங்க.
இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மனசு வரலையே.
ஆமா.
ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னாரு வள்ளுவர். ஆனாலும் கொடுக்க மனசு வர்ற காரியம் மட்டும் ஆகட்டும், வீட்டுக்கு வீடு உட்காந்து கணக்கு எடுப்பாங்க.
ம்.
உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அம்மா அம்மா இருப்பான்ல.
இந்த ஏழ்மையிலையும் வறுமையிலையும் செம்மையா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம தாய்மார்கள், நம்ம கிராமத்துல இருக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள் காசை வாங்கிட்டா சத்தியத்தை மீறக்கூடாது, அதை சரியா செய்யறது நம்ம ஆளுங்க தான்.
அம்மா மனச்சாட்சி உதைக்குதுல்ல.
ஆமா, அஞ்சு பேர் இருக்கிறேன், நீ ரெண்டு பேர், ரெண்டு பேரும் அதுக்கு ஒரு போடு, ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேருக்கு போடுவோம்.
ஆமா.
காசு கொடுத்துருக்குறாங்க, அவங்களை ஏமாத்தப்படாதுன்னு. வாங்கின காசுக்கு ஏமாத்தப்படாதுன்னு ஓட்டு போடுற மக்கள் இருக்க நாட்டுல தான் ஓட்டை வாங்கிட்டு நாட்டை விற்கிற கூட்டமா போச்சு இந்த நாடு.